அந்தேரி கிழக்கு மரோல் மரோசி ரோடு விஜய்நகர் பைப்லைன் ரமாபாய் அம்பேத்கர் நகர் பகுதியில் உள்ள ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருள் அம்மன் கோட்டைபதியில் டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை மார்கழி அமாவாசை சிறப்பு பூஜை காலை பத்து முப்பது மணிக்கு துவங்கியது. மார்கழி மாதம் பாவங்களை போக்கி பலவிதமான துன்பங்களில் இருந்து விடுபடுவதற்கும் முக்தியை பெறுவதற்குமான மாதமாகும். இந்த மாதத்தில் வரும் அமாவாசை மிக மிக சிறப்புக்குரியதாகும். இந்த நாளில் அங்கவஸ்திரம், கருப்பு எள் வெல்லம், நெய், தண்ணீர், நவதானியம் உள்ளிட்ட முக்கியமான பொருட்களை தானம் செய்வதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள், தடைகள் நீங்குவதுடன் அதிர்ஷ்டம் பெருகிக் கொண்டே இருக்கும். மார்கழி மாதம் பகவான் கிருஷ்ணரால் மாதங்களில் நான் மார்கழி என்று போற்றப்படுகிறது. இது ஆன்மீக வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்திற்கும் உகந்த காலம். மார்கழி மாதம் ஆன்மீகம், கலாச்சாரம் மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றை இணைத்து இறை வழிபாட்டிற்கு உகந்த ஒரு சிறந்த மாதமாக திகழ்கிறது. லிங்கேஸ்வரி அருளம்மன் கோட்டைபதியில் மார்கழி அமாவாசையை முன்னிட்டு அம்மனுக்கு அபிஷேகம், சிறப்பு பூஜை, தீபாராதனை நடைபெற்றது. பூஜையை தொடர்ந்து அன்னதானம் நடைபெற்றது. பூஜையில் பக்தர்கள் பெருவாரியாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. மார்கழி அமாவாசை பூஜை ஏற்பாடுகளை ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருள் அம்மன் கோட்டைபதி தலைவர் ஆதிகுரு தங்கத்துரை அம்மையப்பன் வெகு சிறப்பாக செய்திருந்தார்.
அத்து சூடிதான் அழகு சூடிதான், அத்து சூடிதான் அழகு சூடிதான், அத்து சூடிதான் அழகு சூடிதான். இங்கே சரி அம்மா மனசு ஆத்து போலதான், இங்கே சரி அம்மா மனசு ஆத்து போலதான். ஆத்து தண்ணி அள்ளி குடிச்சா தாகம் நீங்குந்தான், ஆத்து தண்ணி அள்ளி குடிச்சா தாகம் நீங்குந்தான். இங்கே சரி அம்மா மனசை அள்ளி குடிச்சா பசியும் நீங்குந்தான். ஆத்து சூடிதான் அழகு சூடிதான், ஆத்து சூடிதான் அழகு சூடிதான். இங்கே சரி அம்மா மனசு ஆத்து போலதான்.
ஆத்து நீரு ஓடி சென்றா வயலும் பாயும் தான். லிங்கேஸ்வரி அம்மா அருளு ஓடி சென்றா மனையும் மனசு நிறையும் தான். லிங்கேஸ்வரி அம்மா அருளு ஓடி சென்றா மனசு நிறையும் தான். எண்ணமெல்லாம் ஆத்து வந்தா ஆத்து சூடிதான்.